அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு சின்னதுலேருந்தே ஒரு சேமிக்கிற பழக்கத்தை நீங்கள் வந்து உண்டு பண்ணுங்க. அதாவது இது பார்த்தீங்க அப்படின்னா, ப்ரைமரி ஸ்கூலில் நீங்கள் வந்து ஒரு 5 வயசு நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறதுலேருந்து இந்த பழக்கத்தை வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட கொண்டு வாங்க. நம்ம வந்து அந்த டைம்லலாம் வந்து இந்த மண்ணில் வந்து நமக்கு உண்டியல்லாம் கிடைக்கும். இப்போ நிறைய ஃபேன்சியாக வந்து உண்டியல்லாம் இருக்குது. ஆனால் அதுலேருந்து பணத்தை வெளியே இப்போ சில இதெல்லாம் லாக் போட்டு நம்ம ஓப்பன் பண்ணி எனி டைம் எடுக்கிற மாதிரிலாம் வருது. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு மணி பேங்க், ஒரு உண்டியல் அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. அதில் வந்து அவங்களுக்கு சேமிக்கிற பழக்கத்தை நீங்கள் சொல்லி கொடுங்க. அப்போ இப்போ வந்து ஒரு பரீட்சையில் வந்து ஒரு அச்சீவ் பண்ணணும், இல்லை ஒரு நல்ல மார்க் எடுக்கணும், அந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் ஊக்கப்படுத்துறதுக்கு நீங்கள் வந்து இந்த நான் முன்னையே வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன், ரிவார்ட் சார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒன்று க்ரியேட் பண்ண சொல்லியிருந்தேன். ஜஸ்ட் அது ஒன்றும் இல்லை, மண்டே டியூஸ்டேன்னு நீங்கள் அந்த வீக் டேஸை எழுதிட்டு ஒரு நாளைக்கு ஓகே இந்த டைமில் நீ இவ்வளோ புக்ஸு படிச்சுட்ட, இவ்வளோ ஹோம்ஒர்க்கு முடிச்சிட்ட அப்படின்னா உனக்கு ஒரு ஸ்டார் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சும்மா ஒரு மார்க் ஒரு ஸ்டாரா, அம்மா இன்னைக்கு ஒரு 2 ஸ்டார், அப்போ ஒரு 20 ஸ்டார் வாங்கிட்ட அப்படின்னா உனக்கு வந்து ஒரு 5 ருபீஸ் காயின் கொடுக்குறேன். அந்த மாதிரி நீங்கள் வந்து அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணுங்கள். அப்போ அவங்களுக்கு அந்த சேமிக்கிற பழக்கம் வரும். அப்போ ஒரு பொருள் கேட்குறாங்க அப்படின்னா அப்போ ஓகே நீ வந்து இந்த உண்டியல் நிறைஞ்சதுக்கப்புறம் உனக்கு என்ன பொருள் வேணுமோ அப்போ அவங்களுக்கு ஆப்ஷன் கொடுங்க. தேவையில்லாத பொருட்களை வந்து அவங்கள வந்து நீ இதை சேர்த்திட்டீன்னா நீ உனக்கு என்ன பிடிக்குதோ அதை வாங்கிக்கோ அப்படிங்கிற பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்தாதீங்க. 2-3 ஆப்ஷன் அவங்கள கேளுங்க. அதில் வந்து அவங்க வந்து ஒரு தேவை உபயோகமே இல்லாமல் ஒரு பொருள் சொன்னாங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் அந்த இடத்துல வந்து இது வந்து யூஸ் பண்ணால் இதை விட இது பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிற சில விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். அப்போ அந்த குழந்தைகளுக்கு இதில் என்னெல்லாம் ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சேமிக்கிற பழக்கம் வரும். அதே போக அந்த மணியோட வேல்யூ அவங்களுக்கு தெரியும். அதை தொட்டு பார்ப்பாங்க. அதை வந்து ஒரு கையில் எடுத்து குலுக்கி பார்ப்பாங்க. ஓ பாதி ஆயிருக்கு, அந்த வெயிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. ஓ கொஞ்சம் நம்பி இருக்குது, பாதிக்கு மேலே இருக்கும் போல், முக்கால்வாசி ஆயிடுச்சு அப்படின்னு அந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அந்த சந்தோஷத்தை வந்து அந்த குழந்தைகளுக்கு வந்து நம்ம வந்து கொடுப்போம். ஸோ அதை வந்து அவங்க வந்து நமக்கு அது வந்து நார்மலான ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் சின்ன குழந்தைகளை பொறுத்தளவுக்கு அது வந்து அவங்களுக்கு ஒரு இதாக இருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற குழந்தைங்க வந்து ரொம்ப அட்வான்ஸாக இருக்காங்க. இருந்தாலும் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ வந்து அந்த உண்டியல் நிரம்பினதுக்கப்புறம் அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு அந்த மணியெல்லாம் கவுண்ட் பண்ணி எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு உபயோகமான பொருள், அவங்க விருப்பப்பட்ட பொருளை நீங்கள் வாங்கி கொடுங்க.
அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இதில் வந்து பணத்தை சேமிக்கிறது, அதை வந்து அவங்க என்ஜாய் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு ஒரு டார்கெட் கொடுத்தோம் அப்படின்னம்னா அதை வந்து அந்த ஸ்டார் நம்ம இவ்வளோ வாங்கணும் அப்படிங்கிற அந்த விஷயம் ஒரு அச்சீவ்மெண்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க விருப்பப்பட்ட பொருளை அவங்களே சேர்த்து வச்ச ஒரு சந்தோஷம். அதுக்கப்புறம் ஒரு பொருளை வாங்குறதுக்கு எவ்வளோ பணம் தேவை, அதுக்காக எவ்வளோ நாட்கள் நம்ம காத்திருக்கணும் அப்படிங்கிற அந்த காத்திருப்பு, இது எல்லாமே அந்த பொருளுக்கான மதிப்பை அவங்களுக்கு சொல்லி கொடுக்கும். ஸோ இது வந்து அவங்க வாழ்க்கை பாடத்துக்கு இது வந்து உதவும். ஸோ நம்ம எப்பயுமே வந்து எல்லாரும் இப்போ எல்லாரும் சம்பாதிக்கிற ஓரளவுக்கு ஃபினான்ஷியலாக, ஏன்னா நம்ம டைம்லலாம் வந்து ஒரு ஸ்கெட்சு பாக்கெட்டு ஒரு கிளாஸில் வச்சுருக்காங்க அப்படின்னாவே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அது ஒரு டைம் தான் வாங்கி கொடுப்பாங்க. அந்த ஸ்கெட்சு வந்து சீக்கிரம் அது வந்து கலரும் போயிடும். அப்போ தண்ணியெல்லாம் ஃபில் பண்ணி அதை கொஞ்ச நாள் யூஸ் பண்ணி அந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்கும். வருஷத்துக்கு ஒரு தடவை வாங்கி தருவாங்க, 2 தடவை வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் இப்போ காலையில் கேட்டால் ஈவினிங் கிடச்சிருது. அந்த மாதிரி தயவு செய்து வந்து எந்த பொருளையும் வந்து குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து வாங்கி கொடுத்து பழக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா அந்த பழக்கம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அடமெண்ட்டாக நம்ம எப்போ கேட்டாலும் எதுனாலும் அம்மா அப்பா நமக்கு செய்வாங்க அப்படிங்கிற ஒரு இது வந்துடும். இது வந்து வாழ்க்கையில் நாளைக்கு பின்னாடி வந்து ஒரு விஷயம் அவங்களுக்கு கிடைக்கலைங்கும் போது அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் இல்லாமல் போகும். ஸோ இந்த மாதிரியான ஒரு நுணுக்கமான விஷயங்கள் எல்லாமே அவங்களுடைய மனநிலைக்கு எவ்வளவு நல்லது அப்படிங்கிறது பேரண்ட்ஸாக நம்ம யோசிக்கணும். ஏன்னா நம்ம காலகட்டத்தில் நம்ம இது சின்னதாக இருந்தபோது எல்லாம் வாழ்க்கையோட இயல்பாகவே நடந்தது. ஏன்னா இப்போ நம்ம ஒரு சைக்கிள் கேட்டாவோ ஒரு வண்டி கேட்டாவோ நமக்கு வந்து கிடச்சிடாரு. இப்போ பார்த்தோம்னா வந்து ஃபஸ்ட்டு பர்த்டேக்கே நம்ம வந்து சின்ன ஸ்கூட்ரு வாங்கி கொடுத்துட்றோம், எலக்ட்ரிக் ஸ்கூட்ரு வாங்கி கொடுத்துட்றோம், சைக்கிள் வாங்கி கொடுத்துட்றோம், அவங்க என்னெல்லாம் கேட்குறாங்களா வாங்கி கொடுத்துட்றோம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நீ வந்து 10 வயசில் ஒரு பிறந்த நாளில் இந்த பொருளை அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆர்வத்தை உண்டு பண்ணி அதுக்காக காத்திருக்க வைங்க. எதையுமே உடனே உடனே அவங்களுக்கு வாங்கி கொடுக்காதீங்க. அப்போ ஒரு விஷயம் உடனே அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அவங்க அதில் அந்த விஷயம் கிடைக்கலைங்கிறக்காக அது அவங்க பெரிய ஒரு காலேஜ் போனாலும் சரி, ஒரு வேலையிலையும் சரி, அது வந்து அவங்கள வந்து ஒரு டவுன் பண்ணிடும். ஸோ இந்த மாதிரியான பழக்கங்கள்லாம் அவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக சொல்லி கொடுக்கணும். பேரண்ட்ஸாக நிறைய விஷயங்கள் நம்ம வந்து இப்போ இயல்பாக நடக்காதனால நம்ம இந்த விஷயங்களை எடுத்து சொல்ல வேண்டிய சூழ்நிலையில் இருக்கோம். ஸோ அதெல்லாம் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கன்னு இந்த பதிவில் நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.